Welcome viewers, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா உலக அதிசயங்கள் 7 தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட்டில் நான் சொல்லியிருக்கிற 7 அதிசயங்களும் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நியூஸ் 7 ஒண்டர்ஸ் ஃபவுண்டேஷன் அப்படின்ற ஒரு ஃபவுண்டேஷன் மூலமாக மக்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்பு கேட்டு மக்கள் கொடுத்த ஓட்டுகளை வச்சு தான் பார்த்தீங்கன்னா இந்த 7 உலக அதிசயங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு லிஸ்ட்டை மேக் பண்ணியிருக்காங்க. இந்த 7 அதிசயங்களுமே பார்த்தீங்கன்னா மனிதனோட கட்டடக்கலை, பண்பாடு, அது மட்டும் இல்லாமல் மனிதன் எப்படி வாழ்ந்திருக்கா அப்படின்றத நம்ம கண்ணு முன்னாடி காட்டுற மாதிரி தான் இருக்கும். அண்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுக்காக உலக அதிசயங்கள் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இதையெல்லாம் பாதுகாத்து நம்ம பராமரிக்கணும் அப்படின்றத இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உலக அதிசயங்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ நான் இந்த லிஸ்ட்டில் என்னென்ன அதிசயங்களை ஆட் பண்ணியிருக்கேன், அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க நம்ம இந்த வீடியோவை டேரெக்டாக ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம லிஸ்ட்டில் செவன்த்தாக என்ன உலக அதிசயம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஷிக்ஷன் ஹிட்ஸா. ஷிக்ஷன் ஹிட்ஸா அப்படின்றது மாயன்கள் வாழ்ந்த நகரம். இந்த நகரம் பார்த்தீங்கன்னா மெக்சிகோவில் இருக்கிற யுகாடன் அப்படின்ற ஒரு தீபகற்பத்தில் தான் அமைஞ்சிருக்கு. ரொம்பவே பழமையான அது மட்டும் இல்லாமல் நவீனமான சிவிலைசேஷன் அப்படின்னா மாயன் சிவிலைசேஷனை நம்ம சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாயன் சிவிலைசேஷனில் அந்த காலத்திலே பார்த்தீங்கன்னா பிரமிடு மாதிரியான கோயில்கள், அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்குன்னு தனி ஒரு மெத்தட்ஸ், அவங்க எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நவீன முறையில் பார்த்தீங்கன்னா அங்கே வாழ்ந்திருப்பாங்க அந்த மக்கள். இப்படி இருக்கிற இந்த மாயன் மக்களோட நகரம் தான் பார்த்தீங்கன்னா உலக அதிசயங்களை ஒன்றா சேர்த்துருக்காங்க. மாயன் சிவிலைசேஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி யாராவது தெரியாமல் இருந்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோவை பார்க்குறதா இருந்தால் பாருங்கள். மேலே ஐ பட்டன்லேயும் நான் லிங்க் கொடுக்குறேன், இல்லை டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். மாயன் சிவிலைசேஷன் அப்படின்றது ஒரு நவீன சிவிலைசேஷனாக இருந்தது. அந்த மக்கள் வாழ்ந்த முறை பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நவீனமாக இருந்தது. இப்படிப்பட்ட இந்த சிவிலைசேஷன் வாழ்ந்த நகரத்தை தான் பார்த்தீங்கன்னா இவங்க உலக அதிசயத்தில் ஒன்றா சேர்த்துருக்காங்க. லிஸ்ட்டில் சிக்ஸ்த்தாக பார்த்தீங்கன்னா கொலோசியம். இது பார்த்தீங்கன்னா இத்தாலியில் அமைஞ்சிருக்கு. கொலோசியம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரோமின் மையத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு பழங்கால ஆம்பிதியேட்டர். இந்த ஆம்பியா தியேட்டர் பார்த்தீங்கன்னா கிபி முதல் நூற்றாண்டை சேர்ந்தது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான நிகழ்ச்சிகள் இருந்தது, அது மட்டும் இல்லாமல் இந்த ஆம்பியா தியேட்டர் எதுக்கு கட்டியிருக்காங்கன்னா கிளாடியேட்டர் போட்டிகள், மரண தண்டனைகள், அது மட்டும் இல்லாமல் வேறு போட்டிகளை நடத்துறதுக்காக இந்த ஆம்பி தியேட்டர் கட்டியிருக்காங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் ஒரு சிறந்த கட்டடக்கலையாகவும் ரோமின் சின்னமாகவும் இந்த ஆம்பியா தியேட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய அடையாளமாக பார்த்தீங்கன்னா இன்று வரைக்கும் இருந்துட்டு வருது. லிஸ்ட்டில் ஃபிஃப்த்தாக என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்து ரெடிமர். கிறிஸ்து ரெடிமர் அப்படின்றது ஒரு இயேசு கிறிஸ்துவோட சிலை. இந்த சிலை பார்த்தீங்கன்னா ஜெனீரோவில் இருக்கிற கோர்கொவாடா அப்படின்ற ஒரு மலையில தான் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸ் டூரிஸ்ட் பிளேஸாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிரேசிலோட ஒரு சின்னமாகவும் திகழ்ந்துட்டு வருது. இங்கே பார்த்தீங்கன்னா அதிக மக்கள் வந்து வருஷம் வருஷம் சுற்றி பார்க்க வர்றாங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபேமஸ் டூரிஸ்ட் பிளேஸாகவும் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு இடமாகவும் மாறிடுச்சு. இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த உலக அதிசயத்தில் ஒன்றா பார்த்தீங்கன்னா 2007 ஆட் பண்ணியிருக்காங்க.
லிஸ்ட்டில் ஃபோர்த்தாக என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சைனாவோட தி கிரேட் வால். சைனாவோட இந்த கிரேட் வால் பார்த்தீங்கன்னா யாருமே தெரியாமல் இருக்க மாட்டேங்க, கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சைனாவை சுற்றி கட்டப்பட்ட இந்த செவுரு தான் பார்த்தீங்கன்னா தி கிரேட் வால் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செவுரை பார்த்தீங்கன்னா எதுக்காக கட்டியிருப்பாங்கன்னா அந்நியர்களோட படையெடுப்புலேருந்து சைனாவை ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாலை பார்த்தீங்கன்னா பில்ட் பண்ணியிருப்பாங்க. அண்டு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா மேன் பவரை கொண்டு தான் இந்த வாலை பில்ட் பண்ணியிருப்பாங்க. இப்படி சைனாவை சுற்றி கட்டப்பட்டிருக்கிற இந்த சுவர் பார்த்தீங்கன்னா உலக பாரம்பரியத்தில் ஒன்றா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது உலக பாரம்பரியத்தில் ஒன்றா ஆட் பண்ணியிருக்காங்க. நம்ம லிஸ்ட்டில் தேர்டாக என்ன உலக அதிசயம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சு பீச். மஞ்சு பீச் அப்படின்றது பெருவின் ஆண்டிஸ் மலையில் அமைந்துள்ள ஒரு இன்கா நகரம். இந்த இன்கா நகரம் பார்த்தீங்கன்னா கிபி 15ஆம் நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னா கட்டப்பட்டிருப்பாங்க. அண்டு ஒரு நூற்றாண்டு மட்டுமே இதை பயன்படுத்திட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா மக்களால் கைவிடப்பட்டிருக்கும். இந்த இன்கா நகரம் பார்த்தீங்கன்னா தென் அமெரிக்காவில் இருக்கிற ஒரு ஃபேமஸ் டூரிஸ்ட் பிளேஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த இன்கா நகரம் பார்த்தீங்கன்னா மலை உச்சியில் அமைஞ்சிருக்கிறதுனால இது ரொம்பவே அழகானதாகவும் பார்க்கறதுக்கு வியப்பூட்டுறதாகவும் இருக்குது. அதனாலேயே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு பகுதி அப்படின்னு சொல்லிட்டு உலக அதிசயங்களில் ஒன்றா சேர்த்துருக்காங்க. நம்ம லிஸ்ட்டில் செகண்டாக என்ன உலக அதிசயம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெட்ரோ. இது பார்த்தீங்கன்னா ஜோர்டன் மணற்கற்களால் செதுக்கப்பட்ட ஒரு சிவப்பு ரோஜா நகரம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. இந்த நகரத்தோட கட்டமைப்பு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரிசர்ச் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இது ஒரு வணிக நகரமாக இருந்திருக்கு. யுனெஸ்கோ பெட்ரோவை பார்த்தீங்கன்னா ஒரு பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு இடமா பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்கு. நம்ம லிஸ்ட்டில் ஃபர்ஸ்ட்டாக என்ன உலக அதிசயம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால். இந்த தாஜ்மஹால் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னா இந்தியாவில் இருக்கிற ஆக்ரா அப்படின்ற இடத்துல பார்த்தீங்கன்னா கட்டப்பட்டிருக்கு. இந்த தாஜ்மஹாலை யார் கட்டியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா முகலாய அரசரான ஷாஜகான் வந்து அவரோட காதல் மனைவிக்காக பார்த்தீங்கன்னா இந்த தாஜ்மஹாலை கட்டியிருப்பார். இந்த தாஜ்மஹால் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வெள்ளை பளிங்க கற்களாலேயே கட்டியிருக்காங்க. இந்தியாவில் இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த தாஜ்மஹாலை ஒன் டைம் ஆவது போய் விசிட் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். அப்படி யாராவது இருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லிட்டு வாங்க. இது வரைக்கும் நான் தாஜ்மஹால் போல, இனிமேல் நான் போய் பார்க்கணும் அப்படின்ட்டு யாராவது இருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லிட்டு போங்க. அண்ட் இந்த தாஜ்மஹாலை பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோ ஒரு பாரம்பரிய தலமாகவும் அது மட்டும் இல்லாமல் ஒரு பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு இடமாகவும் பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்கு. அவ்வளோதான் கைஸ், நான் இந்த லிஸ்ட்டை இதோட முடிச்சுக்கிறேன். இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 7 அதிசயங்களை சொல்லியிருப்பேன். இந்த 7 அதிசயங்கள் தான் இந்த உலகத்தில் இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. நிறைய அதிசயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் இருந்துட்டு தான் இருக்குது. ஆனால் நமக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு 7 அதிசயங்கள் வந்து நான் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த இடங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பாதுகாக்கப்பட வேண்டியது. அது மட்டும் இல்லாமல் மனிதனால் கட்டப்பட்ட ஒரு சிறந்த இடங்கள். அதனால தான் பார்த்தீங்கன்னா உலக அதிசயங்களில் ஒன்றா இருக்குது. இந்த லிஸ்ட்டை நான் இதோட முடிச்சுக்கிறேன் கைஸ். இந்த லிஸ்ட்டில் நான் ஏதாவது ஆட் பண்ணாமல் விட்டுருந்தேன்னா கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க, இந்த பிளேஸ் ஆட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. And bye guys.